நன்றி நன்றி. ஏன்னா காவல்துறை சொல்லும் போது ஐயா நூற்றம்பது ரூபா தான் இருக்கு, பார்த்து போட்டு விடுங்கன்னு சொன்னீங்க. இப்போ பூராமே செல்லுதேன், ஒரு ஸ்கேனர் பண்ணி அடிச்சு விட்டுருவாரு, அந்த வண்டியை விற்கவே முடியாது. ஒரு ஆள் எக்ஸலை கொண்டு போய் வச்சிருக்காரு, முப்பத்தி ரெண்டாயிரம் மட்டும் இருந்திருக்கு ஃபைன். அந்த வண்டியை பாஞ்சாயிரத்தையும் போகும். அதனால சொல்றேன், காவல்துறை அதிகாரியாவுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. அவங்க வாட்டு ஃபைனை அடிக்காதீங்கய்யா. ஏன்னா இரவு நேரத்தில் வரக்கூடிய இந்த உறவுகள்லாம் இந்த நாடகம் பார்க்கத்தான் வந்தாங்கய்யா. அதை செஞ்சிடாதீங்க, அவங்க பாதம் தொட்டு கேட்குறேன் ஐயா, செஞ்சிடாதீங்க ஐயா. இந்த இவங்க மேலே வேணா ஒரு இது பாலியல் வன்கொடுமை போடுங்க பெட்டிக்காரங்க. மருதமணி உள்ள கஞ்சா ஓட்டுறாயா, இந்த கண்ணை சுண்டிக்கிட்டு பவுடர் போடுறேன். வாப்பா
சித்தப்பா பெரியப்பா
மாம்பட்டி வளையப்பட்டி கண்ணன் சார்பாக நூற்றி ஒன்று நன்றி. இந்த ஐம்பது ரூபாயில ஆரம்பிச்சது ஐம்பது ரூபாயா ஐநூறுரூவா இருக்கா?
கவட்டைக்குள்ள வச்சிருக்காப்ல நோட்ராப்ல.
ஏன்னா எல்லாரும் இந்த ஒரு கம்ப்யூட்டர் காலத்துல இந்த நாடக கலையை பார்ப்பதற்கு இவ்வளவு கூட்டம் கூடுது அப்படின்னா அது காரணம் நாடக கலைஞர்களும் யூடியூப் சேனல் தான். யூடியூப் சேனல்லாம் மறக்க முடியாது. முதல்ல ஒரு திறமையான மனிதன் உலகத்துக்கு தெரிய வைப்பது கஷ்டம். இன்னைக்கு திறமை இருந்தா ஒரு செல்லு போதும். என்னங்க ரவிச்சந்திரன் எந்த ஊருங்கய்யா? கீழே வளவு ரவிச்சந்திரன் ஐயா சார்பாக நூத்தி ஒன்று. அதுதான் இந்த காலத்துல எல்லாம் பதினோரு ரூபா தான் எங்க ஐயா குறிவாக்கும் போது பதினோரு ரூபா. அந்த ஒரு ரூபாய்க்காக சாம்பிராணி ஓடுவேன்டா, சாம்பிராணி ஓடுவேன். கடைசியில் ஒரு ரூபாயும் முத்துப்பைகளை கட்டி வச்சுட்டு போயிடுவார். ஏறி எடுக்கிறதுக்குள்ள அவ்வளோ சிரமப்படுவேன். அப்பெல்லாம் வந்து சாமிகள் எல்லாம் சொன்ன நேரத்துல மழை பெய்யும். ஒரு காத்துக்கு ஒரு இது சொல்லுவாப்பா, ஒரு மாதிரியா காத்தடிக்குதுவாரு, இன்னும் ரெண்டு நாள்ல மழை வரும், மழை வரும். இப்ப எதுவுமே கணிக்க முடியலையே, தையில அடிக்குதாடா மழை, பொங்க வச்சு எந்த காலத்துல மழை பெய்யுச்சு. மேல வளவு பாலமுருகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று நன்கொடை அளித்த அன்பு உள்ளத்துக்கு நன்றி. நூத்தி எட்டு இந்த நூத்தி எட்டு வாகனம் ஓட்டக்கூடிய அந்த சகோதரர்களை பூரா எம்கேஆர் தலை வணங்குறேன். எத்தனை உயிரை பாதுகாக்கிறாங்க, கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அந்த நூத்தி எட்டுக்கெல்லாம் என் வழி விடணும். கேரளாவில் அப்படித்தான் ஒரு ஆள் திமிருக்கு வழி விடாம ஓட்டி மூணு லட்சம் அவதாரம் கட்டினேன்.
எப்படின்னு
ஏய் தரித்திரம் முடிச்சதனமா பேசிக்கிட்டு இருக்கான்டா, கட்டிவிட்டானா அவனை போய் கேளு, எப்படிறான் ஒப்புறான். நூத்தி எட்டுக்கெல்லாம் வழிவிடணும். ஏன்னா இந்த உலகத்துல விலை மதிக்க முடியாதது உயிர் தான். பிறவி என்பது ஒரு தடவை தான். இதுக்கப்புறம் நீங்க எல்லாம் நம்ம எல்லாம் பிறக்க போறோமா? கிடையாது. இருக்கிற வரைக்கும் எல்லாருமே அண்ணன் தம்பியா சொந்த பந்தம். ஒரு நேரம் அடிச்சுக்கிட்டாலும் மறு நேரம் ஒண்ணு சேர்ந்துக்கங்க. இனிமேலும் நம்ம பிறக்க போறது கிடையாது. உங்க பாதம் தொட்டு கேட்கிறேன், நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும் ஐயா. அதே உண்மை. இப்ப கைதட்டுறதுக்கு இனிக்கும் என்ன ஒற்றுமை?
என்னத்த
மாடு வாசல்ல சாணி ஓட்டுறதுக்கு அருவாக்கம் போட தூக்கிட்டு போறேன்.
ஒற்றுமையெல்லாம் கிடையாது. அதே மாதிரி இன்னும் போற காலத்துல ஒருத்தனை மிதிச்சு ஒரு ஆள் ஏற நினைக்கிறேன், அதே உண்மை. பொறாமை நிறைந்த உலகத்துல போட்டி போட்டு வாழ கத்துக்கிறேன்னா இல்லைன்னா இந்த வாழ்க்கை உனக்கு சொந்தம் இல்லை. பொறாமை இங்கே இல்லை. ஒரு பைக்கோ ஒரு ஒரு காரை நீ வாங்கினீன்னா பத்து பேரை போட்டு கூப்பிட்டு காமிக்கிற, புது கார் வாங்கியிருக்கேன் எப்படி இருக்கு, பத்து பேரும் நல்லா இருக்குடா, புது கார் நல்லா இருக்கு, எவ்வளோ லோன் போட்ட, எவ்வளோ ரேட்டு, மைலேஜ் எவ்வளோ கொடுக்கும், பார்த்து கோளாற ஓட்டணும், பெல்ட்டை போட்டு ஓட்டணும்னு சொல்ல மாட்டேன். சுற்றி பார்த்துட்டு ரெண்டு பேரும் சொல்லி அந்த டயர்லாம் போகிற வகையிலே வெடிக்கும்பா, இந்த டயர் வெடிக்கும். அதே மாதிரி ஹார்ன் அடிக்கும் போது தீ பிடிச்சிருக்குப்பா, அன்னைக்கு அறந்தாங்கல்ல
அவன் பாப்பேன்.
வண்டி வச்சிருவோம்மா. இதுதான் இந்த உலகம். எதுவுமே குறை சொல்லாம இருக்குமா? பால் காய்ச்சி ஒரு ஆளு பத்து வருஷமா கஷ்டப்பட்டு அஸ்திவாரம் போடுறதுக்கு ஒரு வருஷம் நிப்பாட்டி, அதுக்கப்புறம் கடனை உடனே வாங்கி அப்படியே கட்டடத்தை போட்டு ஜென்ரிங்கை போட்டு பால் காய்ச்சி வச்சு பத்திரிக்கை அடிச்சு கொடுத்தா அந்த வீட்டை சுத்தி பார்க்கும் போது குறை சொல்லிட்டு வந்துருவேன். வீடு நல்லா இருக்கு, வீடு நல்லா இருக்கு, சூப்பர். பாத்ரூம் வந்து இங்கன்னு இருக்கக்கூடாது, இதை வந்து அங்கே கிழக்க வச்சிருந்தீங்கன்னா வெளியே நல்லா வரும். அதுக்காக இடிச்சு கொண்டு போய் மேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல வைப்பேன் பாத்ரூம்ல. ஏன்னா குறை சொல்வது இந்த உலகத்துல அதிகம். அதே மாதிரி என்ன நீங்க சொன்னாலும் காதுல வாங்காதீங்க. உங்களுக்கு எது சரின்னு படுதோ நேர்மைன்னு படுதோ அதை மட்டும் செய்யுங்க, உலகத்திலேயே நல்லா இருக்கலாம். ஒரு மனிதனுக்கு ரெண்டே ரெண்டு இருக்கக்கூடாது.
என்னண்ணே?
கடன் இருக்கக்கூடாது, இன்னும் உடம்புல நோய் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு மட்டும் இல்லைன்னா அவன் தானே புனிதமான மனிதன்.
சூப்பர்.
ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐநூறு ஜம்பரி ஆடு வச்சிருந்தேன், அதை மேய்க்க சம்பளத்துக்கு ரெண்டு ஆளும் வச்சிருந்தேன், பத்து ஏக்கரு நிலம் வச்சிருந்தேன், பக்கத்து பைபாஜில அஞ்சு ஏக்கரு இடம் நல்ல விலைக்கு போகுதுன்னு பத்து வருஷமா ரேட்டு ஏறட்டும்னு போட்டு வச்சிருந்தேன். ஒருவேளை இடம் கை கொடுக்காட்டா வருஷ வருஷம் நகை தீயா விலை ஏறுதுன்னு ஒரு நூறு ரூபாய் நகையை எடுத்து வச்சிருந்தேன். நகை அது வாட்டுக்கு இருக்கட்டும், வட்டிக்கு நூத்துக்கு பத்து பைசாவுக்கு வாங்க சீசின்னு திருறாங்கன்னு ஒரு கோடி ரூபாயை முதல்ல போட்டு மதுரையில ஒரு ஆபீஸ போட்டு வட்டிக்கு விட்டு இருந்தேன். சரி எல்லாமே சேர்ந்து வச்சு பொழுது போறதுக்கு என்ன செய்யறதுன்னு அங்கிட்டு பட்டுக்கோட்டையை பக்கம் ஒரு பொம்பளைய வச்சிருந்தேன்.
அண்ணே
இதெல்லாம் எப்படி போகும்னா, எவ்வளவு காசு பணம் வச்சிருந்தா எப்படி போகும்னா இந்த குடினாலதான். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன் ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேமே, அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன் நாலு மர நெல்லு வச்சிரு நல்ல குடும்பத்து பேரை வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. குடிதான் வேணாமப்பா குடும்பம் கெட்டு போகுமப்பா.
குடிதான் வேண்டாமப்பா, குடும்பம் கெட்டு போகும் அப்பா.
குடிதான் வேணாமப்பா குடும்பம் கெட்டு போகுமப்பா. அப்பவே சொன்னாங்க அதை யாரும் கேட்கல.
அதை யாரும் கேட்கல,
விடிஞ்சா பொழுதடைஞ்சா டாஸ்மாக்கு கடைய தேடி வண்டியை எடுத்துக்கிட்டு அலைஞ்சு திரிஞ்சா.
அலைஞ்சு திரிஞ்சோம்.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
நூறு நாள் காசை வாங்கி கொண்டு சேர்ந்து அடிச்சு புட்டேன்.
நூறு நாள் காசை வாங்கி கொண்டு சேர்ந்து அடிச்சு புட்டேன்.
எல்லாமே முடிஞ்ச பின்னே உடலும் தாண்டா வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே கண்ட கண்ட சரக்கெல்லாம் எவ்வளவு காசு இருக்கோ அதுக்கு தகுந்தது போல் வாங்கி சரக்க குடிச்சு குடலும் தாண்டா வெந்தது. ஒரு இருபது வருஷமா சோறு தண்ணி சொந்த பந்தம் பொண்டாட்டி உள்ள பெத்ததாய் இருப்பேன். பழகுன நண்பர்கள் எல்லாம் தேவையில்லை. உலகத்துல பெருசே இந்த மதுபானம் தாண்டு. காலையில நாலு மணிக்கெல்லாம் பல்லு விளக்காம குடிச்சு வாழ்ந்த அந்த தங்க மயனுக்கு பார்வை இப்போ மங்குது. ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன் ஐம்பது எண்பது ஆடு வச்சிருந்தேமே, அழகு ரேசு வண்டி வச்சிரு நாலு மழைய நெல்லு வச்சிரு நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு.
அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு.
சுகமா இருக்குதுன்னு முத முத குடிக்கும் போது சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு புதுசா குடிக்கும் போது மேல வரந்தோம்.
மேல பறந்தோ
இருக்கிற விஷம் எதுடா, இருக்க இருக்க கொள்ளுதாடா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல.
அதை யாரும் கேட்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு,
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
கொண்டாட்டி கொலுச வித்து கூட்டு சேர்ந்து அடிச்ச புட்டேன்.
பொண்டாட்டி கொலுச வித்து கூட்டு சேர்ந்து அடிச்சு புட்டேன்.
வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி ஐயா தமிழகத்துல பிறந்து நம்மளுக்காக சாதித்து விட்டு சென்ற பெரிய பெரிய மகான்களும் ஞானிகளும் மூத்தவர் சொன்ன வார்த்தைகளை கள்ளியரி எம் கே ஆர் மதிக்கிறேன். குடிச்சது போதும் என் தமிழே, நூறாண்டு கால நோய் நொடி இல்லாம இந்த குடிய மறந்து நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு மேடை மேடைக்கு இந்த பாட்டை பாடிக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு தேச வண்டி வச்சிருந்தேன், நாலு மரஜ நெல்லு வச்சு நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அடத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு, அடத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையா. நன்றி நன்றி. ஏன்னா அந்த குடிக்கும் போது அது பெரிய சுகமாக தான் தெரியும். கடைசியில் பட்டுக்கிட்டா நம்ம திரும்பி பழைய உடல் நமக்கு கிடைக்காதுன்னு. ஏன்னா நானும் ஒரு காலத்தில் குடியாரேன் என்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். உண்மைதான். ஒரு காலத்தில் நானும் பெரிய குடியாரன்னு அதெல்லாம் மறந்ததுனால தான் இன்னைக்கு இவ்வளோ சேவைகளும் ஒரு அன்பாலையும் இத்தனை மக்களை சம்பாதிச்சிருக்கேன்னா குடியை விட்டதுனால தாங்க. அதனால பாதம் தொட்டு கேட்குறேன், குடிக்காதீங்க. அப்படித்தான் ஒரு மேடையில் சொல்லிட்டு உள்ளே போகிறேன், செவனப்பு கலந்து குடிச்சா ஒன்றும் பண்ணாதுன்னு ஒரு ஆள். பெரிய ஆபத்து தான். மதுரை ஆத்துக்குள்ள அப்படியே ஷிஃப்ட் பண்ண முடியுமா? இது வரால ஒரு ஊர்ல எல்லாம் நானும் முருகனும் கரூர் பக்கம் போயிட்டோம்டா. மொத்தமே ஐம்பது அடிக்குள்ளதான் கிரவுண்டே. அப்ப எங்கே ஏறி உட்கார்றது?
ஒருத்தர் மேல ஒருத்தர் ஏறி உட்கார வேண்டியதானே.
ஏன்னா இது இடம் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க, அது உண்மைதான். அண்ணா இங்க வாவேன், அண்ணா இங்க வானே, நீ ஒரு ஆள் தான் இடம் இல்லைன்னு சொன்னவாரு.
You are great
அது தெரியாம தானே நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
தலைவா. எங்க இருந்த தலைவா?
உன் மூடிக்கிட்டு உன் வேலை தான் பாரு. அவர் எங்க இருந்தாரு? வீட்டுல இருந்து இங்க வந்து உட்காந்துருக்காரு. தயவு செய்து இந்த டூ வீலர் பைக்கை ஓரமா நிறுத்துங்க. இல்ல மச்சான், நீங்க காவல்துறை தானே, நமக்கு மச்சான் வேணும். கிடாத்துக்க மச்சான், வணக்கம் மச்சான். மச்சான் கொஞ்சம் பப்புன்னு இங்க பேசுங்க, நான் ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன். மச்சான் இருந்துக்கிட்டு என்னை சித்திரப்படுத்திக்கிறேன், நான் என்ன செய்வேன்? ஒரு சேஃப்டி எடுத்துட்டு வந்து அப்படியே டோசர் பண்ணுங்க மச்சான், மெலிச்சு விட்டு போங்க மச்சான், நான் என்ன செய்வேன்?
என்னத்த நாடகம் முடிகிற தட்டி
கருப்பனை கொண்டு வந்து இங்க நிப்பாட்டுவோம். உண்மைதான். உண்மையிலே கருப்பனுடைய அருள் இந்த கூட்டத்துக்குள்ள யாருக்காவது உண்மையான சாமியாடியா இருந்தா அப்படி அப்படி துள்ளி குதிச்சு அப்படி வரும். அப்படி வரலைன்னா அப்படிதான் எக்கோ ஹலோ சொல்றோம்ல, இந்த கருப்பே எங்கிருந்து பிறந்துச்சு, எப்படி எப்படி இந்த கீகாட்டை நோக்கி வந்து அதனுடைய வரலாறு வரலாறு வரலாறு.
பிறந்துச்சு
வடக்கே வளநாடு, வடக்க நல்ல வளநாடு, வாலி கொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி சில்லாவா தச்சுனா பூமி, அடா ஆறாம் பள்ளி கோட்டை, அட ஏழாயிரம் பண்ண மேற்கே வளையாளா அது மேமலையாள நாடு. ஆனா ஒரு போக ரெண்டு போக இல்ல, முப்போக விளையக்கூடிய மலையாள சீமை தொண்டு தொட்டு மலையாள
கருப்பு
அந்த மலையாள சீமதனில் ஆட்சி செஞ்சு மக்களை காக்க அரசனுக்கு இனி முப்பத்தி ரெண்டு வருஷமாயி அங்க பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லடா. அப்ப பிள்ளை இல்ல, மலையாள நாட்டு மக்கள் கதறுது, கண்கலங்குது. அரசனுக்கு அப்புறம் நாட்டாள ஒரு பிள்ளை இல்ல. அட என்னடா சாமி கண்டாலா போய சாமி, உனக்கு கண்ணு இருக்கா கண்ணுலையா புலம்புது மலையாள நாடு. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்க அப்ப மலையாளத்து அரசு அறுபது பிள்ளை பிறந்திருக்கு, நம்ம போய் கேட்டா பத்த புள்ள கொடுப்பாண்டா என்று சொல்லி சொல்லி காசி விஸ்வநாதனிடா உனக்கு அறுபது பிள்ளை பிறந்துருச்சு, எனக்கு அப்புறம் ஆட்சி செய்ய ஒரு வாரிசு இல்லடா, எனக்கு ஒத்த பிள்ளைய தார வாத்து குடுடா என்று சொல்லி மண்டி இட்டு மடி பிச்சை கேட்குங்காலாம். அப்ப காசி விஸ்வநாதன் அவன் சொன்ன சொல்லும் மாறாம நான் அறுபது பிள்ளையும் விவரம் தெரிஞ்சு செல்லமாக வளர்த்து வாரேன், இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன், இந்த அறுபது பிள்ளைய மொத்தமாக தார வாக்குறேன், இது மலையாள நாட்டுக்கு இது மொத்தமாக நீ அழைத்து சென்று வளர்த்து மணிமகுடம் சுட்டுடா என்று சொல்லி அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு போகும்.
ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க.
அங்க மலையாள நாட்டு மக்களுக்கு சந்தோஷம் பொறுக்கல, அரசனுக்கு வாரிசு வந்துருச்சுடா. வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது குழந்தைகளை மலையாள நாடு. இந்த புள்ளைய வளர வளர முப்போகம் விளைஞ்சு செழிப்பா இருந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, அங்க பயிரெல்லாம் கருகுது, அங்க விலங்கெல்லாம் சாகுது, மக்கள் எல்லாம் பையில வட்டி நிலவாடுது. அப்ப மலையாளத்து அரசன் இந்த ஒரு பஞ்சம் இனி வந்ததில்லை, நல்லா இருந்த மலையாள சீமை பஞ்ச நாடாக காரணம் என்ன? அப்ப எத்தனைய கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டும் குறி பார்த்தாலும் அங்க உடுக்க உடைச்சரிஞ்சிரும், அங்க பேச விடாம வாய கட்டி போடும். இது என்னடா சோதனை? அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆள் இல்லையா? அப்ப கோஜு உண்டு கோடாங்கிய கூட்டி வந்து ஒரு மாலை பண்ணி மலையாள நாட்டுல அதிகால ஆறு மணிக்கெல்லாம் மண்டு குறி பார்க்கையில அந்த கோடாங்கி சொன்னானா, இன்னைக்கு நல்லா இருந்த மலையாள சீமை பஞ்சம் போயிருச்சு, நாடு பத்தி எரியுது, இந்த காரணம் என்னன்னு சொல்லி மக்கள் எல்லாம் குறி கேட்டு நிக்கிற. இன்னைக்கு அறுபது உள்ளையும் ஊட்டி வளர்த்தையடா, இன்னைக்கு அறுபது உள்ளையும் ஒண்ணு சேர்ந்து உருமாறி நிக்குதுடா.
தாய் தாய்
இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வேங்கடா, இந்த கருப்பு சங்கிலியில கட்டுனாலும் கட்டு கடங்காது.
ம் ம் எந்திரா எந்திரா.
இந்த கருப்பு இனி மலையாள நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போடும் என்று சொல்லி என் கருப்பன மலையாள நாட்டை விட்டு விரட்ட வழி தெரியாம அங்கே பக்கத்துல நெருங்க முடியல.
அங்கே அனல் காத்து வீசுதுடா. அப்ப இந்த ஜாமிய கீநாட்டுக்கு அனுப்ப ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாள தேங்கருப்பன பெட்டிக்குள்ள. அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது, பெட்டி கிளம்பல. அப்ப பெய்யாத மழை பெருமழை வேஞ்சு குத்தி கிளம்புதுடா கருப்பேன் பெட்டிய. ஏ மலட்டாற்று தண்ணியில என் கருப்பேன் பெட்டி உருண்டு புரண்டு வருதுடா ஒத்தையில. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு, எனக்கு இருக்க இடம் கொடுத்த மலையாள நாடு, உன்னைய வச்சு வளர்க்க முடியல, என்னைய கீநாட்டுக்கு கிளப்புதுடா இந்த பெட்டிய. நான் கீநாட்டுல ஒயின எந்த திசையில உக்கார என்று சொல்லி கருப்பேன் பெட்டி மலட்டாட்டு தண்ணியில இறங்கி வருங்காலத்துல அட அழகு மலை தாடி என் அருவி மலை சோங்க அந்த பதினெட்டு லாடர்களும் என் அழகு மலை வனக்காட்டுக்கு கொள்ளையடிக்க வரும் காலம் மலைட்டாட்டு தண்ணியில இறங்குன கருப்பேன் பெட்டி திரும்புதுடா அழகு கோயில் எல்லைய நோக்கி. அந்த பதினெட்டு திருடர்களும் பதினெட்டு லாடர்களாக படிக்கட்டாக்கி உட்கார்ந்தாண்டா பதினெட்டாம் படியாட்டா. என் பதினெட்டு படிகருப்பு உனக்கு கோண கொண்ட ஓட்டி எப்ப கோட்டை ஒரு மலப்பு உன் கதறதுடா உன்னருவா. அந்த பதினெட்டு படியை விட்டு கொஞ்ச நேரம் அந்த கீழையூர்ல இருக்கக்கூடிய என் முனியாண்டிய என் நுண்டிக்கருப்ப கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் நீ எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி முடியருவா சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
தங்கமல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடோ இச்சருவா கருப்பேரி தருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
புடியருவா சாமி புடியருவா விளையாடும் இச்சருவா சாமி இச்சருவா.
அகண்ட நல்ல புடியருவா சாமி புடியருவா ஆர்ப்பரிக்கும் விச்சருவா கருப்பே விச்சருவா. கருப்பு
அகண்டனே புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடோ இச்சருவா கருப்பேரி தருவா.
பதினெட்டு படிகருப்பு சாமி படிகருப்பு அலறுதடா உன்னருவா சாமி உன்னருவா அலறுதா. அந்த பதினெட்டு லாரங்களையும் நீ படிக்கட்டாக்குனது உண்மையானா நாட்டு மக்கள் மகிமை அறியன. வீரந்தானே பத்தாளடா கருப்பேன் பத்தாளடா, ஏன் விளையாட சோம்பரியா இருக்க? கொஞ்ச நேரம் விளையாட கருப்பு.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
மதுரை நல்ல மாநகரம் சாமி மாநகரம், அந்த கருப்பாய் முனிய விட்டு என் பாண்டி முனி கிளப்புதடா.
பாண்டி முனி ஐயா,
சுரத்துக்கு அதிகாரியா பாண்டி அதிகாரியா, நீ கோபமான பாண்டி முனிய ஒத்த காலு ஜப்பானியா உனக்கு ஜப்பானியா, ஒரு காலு நொண்டியடா உனக்கு நொண்டியடா.
காலு சப்பானியா கருப்பு சப்பானியா, ஒரு காலு நொண்டியடா கருப்பு நொண்டியடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, வரான் தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரம் தாராண்டா தங்க கருப்பு.
வர வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கரும்பு, வர தந்துட்டாண்டா தங்க கரும்பு. வர வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, வர தாராண்டா தங்க கரும்பு.
கருப்பு.
சாமி ஆடட்டாட ஒரு மணி நேரம் ஆட விட்டு கூட்டுவாங்க. சாமி உண்மையான சாமின்னா சரக்கு நிக்கிறது ரொம்ப நேரம் ஓவர் ப்ரோ. நான் கோணாங்க பண்ண சாமி நீர் வராம செஞ்சு விடுறேன். பேர பிள்ளைய காப்பாத்துவேன். யாரு வேற இல்லடா, ஏழை பிள்ளைகளையா அறுபது ரூபாயில காப்பாத்திடுறேன். நன்றி. கீழவளவு கிராமத்திலே இருக்கிற ஜாமி ஐயா பொல்லாத தெய்வம் தானையா. கீழவளவு சாமி ஊரா முப்பாட்டம் கட்டி காத்ததையா. கீழவளவு கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா பொல்லாத கருப்பனையா. கருப்பன் தானே பத்து ரூமா இருக்கிறான் ஐயா. இங்க உள்ள சாமி ஊரா கூப்பிடுறான் ஐயா.
சிவனோட மகனையா முத்து விநாயகரையா, சிவனோட மகனையா முத்து விநாயகரையா, கீழவளவு கிராமந்தானையா, கீழவளவு கிராமந்தானையா. தைப்பொங்கல் சிறப்பாக கொண்டாட வேணும்யா. கீழவளவு கிராமத்திலே இருக்கிற சாமியெல்லாம் துடியான தெய்வம் தான் ஐயா. சாமி ஊரா தத்துருவமா இருக்குது வாரையா, சாமி ஊரா தத்துருவமா இருக்குது வாரையா. சீமக்கருவோட மரமா தாகத்துக்கு ஊத்து தண்ணி, சீமக்கருவோட மரமா தாகத்துக்கு ஊத்து தண்ணி, நாடு உரம் பேரு வாங்கத்தான் என்னையே நாடு உரம் பேரு வாங்கத்தான் அல் கொடுத்தேன் கள்ளிச்சேரி காளி முனியனா. கீழவளவு கிராமத்திலே இருக்கிற சாமி எல்லாம் துடியான தெய்வம் தான் ஐயா. கீழவளவு மக்களை எல்லாம் சாமி ஊரா காக்குது வாரையா. கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா,
கோடான கோடி சனம் உன்னை தான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. பதினெட்டும் படிகாரப்பா, பதினெட்டாம் படியா, பதினெட்டாம் படியா கீழவளவு கிராமத்துக்கு உங்களை எல்லாம் அருள் கொடுக்க வந்துதானே நேராச்சியா. கீழவளவு கிராமத்திலே இருக்கிற தெய்வம் எல்லாம் துடியான தெய்வம் தானையா. கலிஜரி காளிமுனி சேர்ந்துதானே நிக்கிறேன் பாரையா, காளிமுனி சேர்ந்துதான் நிக்கிறேன் பாரையா.